உங்களுக்காக வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாயில இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி, லைஃப் டாக்ஸ் வச்ச வண்டி பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. இருபத்தி மூணு மாடல் வண்டி, ஒரே ஓனர் வண்டி, வெறும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில ஏசி வண்டி தரேன். வண்டி ஷோரூம் கண்டிஷன், புது வண்டி, உங்களுக்காக வெறும் ஆறு லட்சத்தி இருபது எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருபத்தி மூணு மாடல் வண்டி, இன்ட்ரா we thirty pickup. இப்போ வண்டி வந்து வேலூர் பாடி கேபின் பக்காவாக இருக்கும் வண்டி, எந்த வேலையும் கிடையாது. உங்களுக்காக வெறும் அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. எஸ்எஸ் ஏஜென்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி அப்படியே பாதி விலை ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. ஒரு அஞ்சு பேர் ஆட்களும் போகலாம், ஒரு அரை டன் லோடும் ஏற்றுன்னு போனோம்னா உங்களுக்கு இது ரொம்ப கன்வீனியன்ட்டான வண்டி. டயர்லாம் ஃபுல் பட்டன் இருக்கும். வணக்கம், நான் உங்கள் S S agency Santhosh, used commercial vehicle dealer. நம்ம கிட்ட எல்லா விதமான யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் ரொம்ப கம்மியான விலையில கிடைக்கும். நம்ம வந்து நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா விதமான யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள், டாடா ஏஸில் ஆரம்பிச்சு Intra, V thirty, V fifty, Bolero, Bada Dost, அதுக்கப்புறம் Tata twelve twelve, so tipper lorry, பன்னெண்டு வீல் டிப்பரு, ட்ரெய்லரு, டாரஸ், எல்லா விதமான கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸும் நம்ம கிட்ட இருக்குது. நம்ம நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் ரெட் ஹில்ஸில், ரெட் ஹில்ஸ் பைபாஸ்க்கு அப்படியே பேக் சைட் புதுநகர் அஞ்சாவது தெரு விநாயகர் கோயில். இந்த விநாயகர் கோயில் பார்த்துருப்பீங்க. புதுநகர் அஞ்சாவது தெரு விநாயகர் கோயில், விநாயகர் கோயில் பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் வாங்க, உங்களுக்கு என்ன விதமான லோடு வெஹிக்கிள் தேவையோ நம்மக்கிட்ட சொல்லுங்கள். நம்மக்கிட்ட எப்போவுமே ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட வண்டிகள் டிஸ்பிளேல இருக்கும். ஸோ மினி ட்ரக்லேருந்து ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள் வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லா விதமான வண்டியும் இருக்குது. உங்களோட ரெக்குயர்மெண்ட் என்னன்னு சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நாங்கள் அந்த வண்டியை ரெடி பண்ணி தரோம். ஸோ எங்ககிட்ட எந்த கமிஷன் சார்ஜஸும் இருக்காது. ஸோ நீங்கள் நம்பி வாங்கலாம். மார்க்கெட்டை விட ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் ஒரு வண்டி கம்மியாக தான் இருக்கும். இதில் நாங்கள் ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி தரோம், இன்சூரன்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரோம். இதுக்கு எதுக்குமே நாங்கள் கமிஷன் வாங்குறது இல்லை. இன்சூரன்ஸுக்கும் ஃபினான்ஸுக்கும்லாம் உங்களுக்கு வெளியே வாங்குறத விட low rate of interest, low எங்கே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கோ அங்கே தான் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரோம். இன்சூரன்ஸ் போட்டு தரோம், அதிலும் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் போட்டு தரோம். ஸோ வாங்க, உங்களோட என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்மக்கிட்ட லோடு வெஹிக்கிள் இருக்குது. உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சர்வீஸ் பண்ணி தரலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டாவில் ஜனான் யோதா. ஸோ டாட்டா ஜனான் யோதா பிக்கப் நிறைய பேர் கேட்டீங்க. ஏன்னா இப்போ அந்த ஜனான்றது அப்போத்துலேருந்து வர வண்டி இது. டூ not seven மாதிரி ஃபோர் not seven engine வச்சு வரும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி, லேட்டஸ்ட் வண்டி, சிங்கிள் ஓனர் தான். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் கொடுத்துடலாம். ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்குது. நல்லா ஏழ்நூறு பதினாறு பெரிய பெரிய டயர்ஸோடு இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான், இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் கொடுத்துடலாம். லைஃப் டேக்ஸ் வச்ச வண்டி இது. வண்டி வந்து லைஃப் டேக்ஸ் வண்டி, ஜனான் யோதா. புது வண்டி ஜனான் யோதா உங்களுக்காக வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாயில இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி, லைஃப் டேக்ஸ் வச்ச வண்டி பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we thirty pickup. என்னடா புதுசாக இருக்கே பாக்குறீங்களா? எஸ், இது ஒரு புத்தம் புதிய வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஹைடெக் சேனல் லோட் பாடியோட இருக்கு. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. டயர்லாம் பிராண்ட் நியூவாக இருக்கும். வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். அப்படியே புத்தம் புது வண்டி, Intra V thirty pickup diesel வண்டி. எல்லாருக்குமே தெரியும் வி தேர்ட்டியில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா இதில் டெஃபாயிலே வராது. ஸோ இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, பிராண்ட் நியூ ஷோரூம் கண்டிஷன் வண்டி.
ஸோ நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக எப்பவுமே லோ ப்ரைஸ் தான். வெறும் ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். வண்டி ஷோரூம் கண்டிஷன், புது வண்டி, உங்களுக்காக வெறும் ஆறு லட்சத்தி இருபது எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில் இருபத்தி மூணு மாடல் வண்டி இன்ட்ரா we thirty pickup. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா eighty to ninety percent finance ஃபெசிலிட்டிஸோட arrange பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் எப்போவுமே எந்த கமிஷன் சார்ஜஸும் வாங்க மாட்டோம். ஸோ ஒரு புது வண்டி கம்மியான ப்ரைஸில் வாங்கணும்னா நம்ம எஸ்எஸ் ஏஜென்சி வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே புது வண்டி மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா ஹைடெக் லோடு பாடி, சேனல் பாடியோட கட்டியிருப்பாங்க. இந்த பாடி கட்டுறதுக்கே இன்னைக்கு எழுபது எண்பதாயிரம் ரூபா ஆகுது. ஏன்னா அந்த அளவுக்கு புதுசாக கட்டியிருப்பாங்க. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா car மாதிரி இருக்கும். இன்ட்ரா we தேர்ட்டியில் எலக்ட்ரானிக் பவர் ஸ்டேரிங் வரும். ஸோ நம்ம வந்து எலக்ட்ரானிக் பவர் ஸ்டேரிங்ன்றது இப்போ சஃபாரி, நெக்ஸான் அந்த மாதிரி காரில் வர எலக்ட்ரிக் ஸ்டேரிங் இதில் கொடுத்துருப்போம். இது அப்படியே ஒரு ஒரு ஓனர் கம் டிரைவராக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு மூணு டன் லோடு ஏற்றினாலும் car மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம். டயர்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பட்டன் பெரிய டயர் போட்டிருக்கு. இந்த டயர்லாம் பார்த்தீங்கன்னா புது டயரே எங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபா பக்கம் வரும். வண்டியில் வரும்போது டியூப்லெஸ் டயர் வரும். பின்னாடி வந்து எக்ஸ்ட்ரா பட்டன் டயர் போட்டிங்கன்னா தான் உங்களால் ஹெவி லோடு ஏற்ற முடியும். ஸோ உங்கள் பர்பஸுக்கு எப்படி எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இந்த வண்டியை பார்த்து எடுத்துன்னு வந்திருக்கோம். கட்டு தட்டின வண்டி. ஸோ ஒரு மூணு டன் ஏற்றலாம், எந்த விதமான ஒரு மெயின்டெனன்ஸ் சார்ஜஸும் வராது. ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குது, பிராண்ட் நியூ வண்டி, உங்களுக்காக தேடி தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சீக்கிரம் வாங்க, வந்து வண்டியை புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா படா தோஸ்த் ஐ டூ ப்ளஸ் எல்எக்ஸ். என்னது ஐ டூ ப்ளஸ் எல்எக்ஸ்னு தெளிவாக சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இந்த வண்டி படா தோஸ்தில் லைஃப் டேக்ஸோட வர வண்டி. இதில் என்னன்னா எல்எக்ஸ்ன்றது இந்த வண்டியில் கேபின் ஏசி கேபின் வரும். ஸோ படா தோஸ்த் வித் ஏசியோட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுவும் கண்டெய்னர் பாடியோட கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம் படா தோஸ்த் ஐ டூ வித் ஏசி. ஸோ இது வந்து இருபத்தி மூணு மாடல் புது வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் எந்த வேலையும் இல்லை, அப்படியே பிராண்ட் நியூ அழகாக ஒரு கிரே கலர். ஸோ வண்டி செம்மையாக இருக்குது. ஸோ எலிஃபென்ட் கிரே கலரில் வண்டி ஒரு நல்ல குவாலிட்டியான வண்டி. இருபத்தி மூணு மாடல் புது வண்டி, கிட்டத்தட்ட பத்தரை பதினோரு லட்ச ரூபா ஆகும் பா கண்டெய்னர்லாம் கட்டிங்கன்னா. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. ஸோ படா தோஸ்த் ஐ டூ லைஃப் டேக்ஸ் வண்டி வித் ஏசியோடு இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. இருபத்தி மூணு மாடல் வண்டி, ஒரே ஓனர் வண்டி, வெறும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில் ஏசி வண்டி தரேன். அந்த வண்டி பாருங்க, வண்டியே சும்மா கா car மாதிரி இருக்கும். உள்ள ஏசிலாம் போட்டு ஓட்டினீங்கன்னா நல்ல கூலிங் இருக்குது. சில் கூலிங் ஏசியோட தரேன். ஒரு லோடு வண்டி. வந்து வண்டி பாருங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா eighty to ninety percent finance ஃபெசிலிட்டிஸோட arrange பண்ணி தரலாம். ஸோ படா தோஸ்த் ஐ டூ ப்ளஸ் எல்எக்ஸ் வெறும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில் இருபத்தி மூணு மாடல் வண்டி. பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா intra V fifty pickup. So எல்லாருமே இன்ட்ரால இப்போ வி தேர்ட்டிக்கு அப்புறம் வி ஃபிஃப்டி வருது, பெரிய வண்டி, அஞ்சு போல்டு வச்ச வண்டி எங்களுக்கு வேணும் அப்படின்னு நிறைய கஸ்டமர் கேட்டீங்க. ஸோ உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இது V fifty pickup twenty two model, single owner தான். எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குது. ஹெவி சேனல் லோடு பாடியோடு இருக்குது. Intra V fifty pickup def oil வராத வண்டி, இருபத்தி ரெண்டு மாடல் டீசல் வண்டி. ஸோ we fifty பிக்கப்பில் டெஃப் ஆயில் வராத பெரிய வண்டி, அஞ்சு போல்டு வண்டி இது. ஸோ நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாயில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது.
டீசல் வண்டி, டெஃபாயில் வராது. ஒரே owner, Intra V fifty pickup, இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி, வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக எந்த கமிஷன் சார்ஜஸும் கிடையாது. ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி தரலாம். இந்த வண்டியை வந்து பாருங்க. வண்டி செம்ம குவாலிட்டியான வண்டி. டயர்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். ஹெவி சேனல் லோட் பாடியோட இருக்குது. கட்டு தட்டி இருக்குது. வண்டியில் எந்த வேலையும் இல்லை. சரண்டர் கிளியரன்ஸோட வண்டி ரெடியாக இருக்குது. வந்தீங்கன்னா உடனே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான வண்டி மஹேந்திரா பொலிரோ. ஸோ இது பொலிரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ். இது டூ தௌசண்ட் எயிட்டீன் மாடல் வண்டி, ஒரே ஓனர் தான். எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. பதினெட்டு மாடல், நார்மல் டிஐ இன்ஜின், சென்சார்லாம் வராது. ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்குது. வண்டி பாடி பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ வண்டி வந்து வேலூர் பாடி கேபின் பக்காவாக இருக்கும். வண்டி எந்த வேலையும் கிடையாது. சரண்டர் கிளியரன்ஸோடு இருக்குது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸோட அரேஞ்ச் பண்ணி தரேன். Mahindra Bolero maxi truck plus full button டயர்ஸோடு இருக்குது. Engine full condition, normal D I engine, sensor இல்லாத வண்டி. உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. ஸோ கேம்பரில் எல்லாரும் கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக கேட்டீங்க. உங்களுக்காகவே ஒரு சூப்பரான ஒரு ஆன்டிக் மாடல் ஜீப் மாதிரி எடுத்துன்னு வந்திருக்கோம். ஸோ இது வண்டி செம்ம குவாலிட்டி. ஒன் இயர் எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட், டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஸோ இது ரெண்டாயிரம் model. So Mahindra Bolero camper normal பழைய டிஐ இன்ஜின் வச்ச ஜீப் இது. ஸோ இது வந்து உள்ள ரெண்டு கேபினும் இருக்கும், பின்னாடி ஒரு தொட்டியும் இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. இது வந்து வண்டி பாருங்க. ஸோ ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான். வெறும் ரெண்டே கால் லட்ச ரூபால தரேன். வந்து வண்டி பாருங்க. ரெண்டாயிரம் மாடல், ஒரு சூப்பரான ஜீப், ரொம்ப மெயின்டெனன்ஸே கிடையாத வண்டி இது. ஓட்டுறதுக்கே செம்ம ஒரு நல்ல சரியான ஃபீலாக இருக்கும். வண்டி நல்ல வண்டி இது. ஸோ வந்து வண்டி பாருங்க. ஒரு வித்தியாசமாக ஒரு தார் மாதிரி இருக்கு ஒரு வண்டி. உங்களுக்காக வெறும் ரெண்டே கால் லட்சம் ரெண்டே கால் லட்ச ரூபாயில கொண்டு வந்திருக்கோம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்ல. ஸோ ஒரு Bolero camper, low model, low budget, ஒரு சூப்பரான ஜீப், ஒரு தார் மாதிரி ஒரு வண்டி வேணும், பட்ஜெட் கம்மி இல்லைன்னா இந்த வண்டி நல்லா இருக்கும். வந்து வண்டி பாருங்க. இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் ஆட் ஆட்களும் போகலாம். ப்ளஸ் கொஞ்சம் லோடை எடுத்துட்டு போறதுக்கு கரெக்டான வண்டி. பாத்தீங்கன்னா ஏன்னா டபுள் கேபின் இருக்கும். டிரைவர் டிரைவர் முதல் கொண்டு ஒரு அஞ்சு பேர் உள்ள ஆளுங்க உட்காரலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு லோடு வேணும்னாலும் ஒரு அஞ்சு அடி தொட்டி லோடு பாடியோடு இருக்கு, லோடு எடுத்துட்டு போகலாம். ஸோ இந்த கேம்பர் ஓல்டு மாடல் ரெண்டாயிரம் மாடல் ஒரு கேம்பர் ஜீப்பு, ஒரு அஞ்சு பேர் ஆட்களும் போகலாம். ஒரு அரை டன்னு லோடும் எடுத்துன்னு போனோம்னா உங்களுக்கு இது ரொம்ப கன்வீனியன்ட்டான வண்டி. டயர்லாம் ஃபுல் பட்டன் இருக்கும். வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்ல இருக்கும். சூப்பராக இருக்கு பாருங்க வண்டி. Tata Intra V thirty pickup two thousand twenty two model வண்டி இது. இது இருபத்தி ரெண்டு model Intra V thirty pickup diesel வண்டி, டெஃபாயில் வராது, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இது வந்து ரொம்ப மார்க்கெட்டில் ரொம்ப ஸ்பீடாக மூவ் ஆகிட்டு இருக்க வண்டி. இது சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் insurance current. So heavy channel load body இருக்குது, கட்டு தட்டி இருக்குது, நாலு ஹெவி எக்ஸ்ட்ரா பட்டன் டயர் போட்டிருக்கு. ஸோ ஒரே ஓனர் வண்டி தான். இருபத்தி ரெண்டு model Intra V thirty diesel வண்டி, பிக்கப் வண்டி. ஸோ இது நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. So heavy loads heavy load பாடியோடு இருக்கும். வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும், கம்மியாக தான் ஓடி இருக்கும். ஸோ வண்டியில் எந்த வேல்யூமே கிடையாது. எக்ஸ்ட்ரா பட்டன் டயர்ஸ் இருக்குது, கட்டு தட்டி இருக்குது. ஸோ வண்டி சம் ஒரே ஓனர் வண்டி தான். வண்டியில் எந்த வேல்யூமே இல்லை. வந்து வண்டி பாருங்க. உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டிஸோட அரேஞ்ச் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. எந்த கமிஷன் சார்ஜஸும் கிடையாது. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Tata four nought seven gold C N G வண்டி.
ஃபோர் not செவனில் சிஎன்ஜி வண்டி வந்திருக்கான்னு எல்லாம் ஆச்சரியமாக பார்ப்பீங்க. ஆமாம், வந்திருக்கு. இப்போ தான் லேட்டஸ்ட்டாக மார்க்கெட்டில் வருது. உங்களுக்காக நான் நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் கொண்டு வந்திருக்கேன். இது four nought seven gold C N G, single owner, இருபத்தி ரெண்டு மாடல் இது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், பக்கா ஹைடெக் லோட் பாடியோடு இருக்குது. டயர்ஸ்லாம் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வண்டி செம்ம குவாலிட்டியான வண்டி இது. ஏன்னா ஃபோர் not seven சிஎன்ஜிக்கு மைலேஜ் பன்னெண்டு வரைக்கும் தருது. இது எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த வண்டிங்களெல்லாம் கூட. ஸோ சிஎன்ஜி வண்டி வந்து மார்க்கெட்டில் நல்ல ஸ்பீடாக மூவ் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நல்ல லோடும் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நல்ல மைலேஜும் தருது. Four nought seven gold C N G வண்டி இது வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தரேன். புது வண்டியோட விலை பதினாலரை லட்ச ரூபா ஆகுது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் அப்படியே பாதி விலை தான், ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி தரேன். Four nought seven gold C N G புது வண்டி பதினாலரை லட்ச ரூபா வருது. எஸ்எஸ் ஏஜென்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி அப்படியே பாதி விலை ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க.